இங்கே பாருமா, டோலா சில்க்கு பார்டர் வந்து ப்ளூ கலரு.
சரி.
நல்லா லீஃப் பொடி லீஃப் லீஃபாக இருக்குது. இடையில வந்து கோடு மாதிரி ஜரி வருதா? சேலை சூப்பராக இருக்குமா.
ஆ, சூப்பராக இருக்கு. ப்ளவுஸ் காட்டுங்க.
ப்ளவுஸ் காட்டிடுறேன். இந்தா இருக்கு பாருங்க.
அப்படியே முந்தியும் காட்டுங்க.
ஒன்றொன்னா பார்ப்போம்.
ஆ, சரி.
இங்கே பாருங்க, இது ப்ளவுஸு. ப்ளவுஸ் நல்லா நீட்டாக இருக்கு பாருங்க.
சரி. ஆமாம்.
முந்தி வந்து இந்தா இருக்கு. இதுதான் முந்தி.
ம், கலர்ஃபுல்லாக இருக்கு. ம் ம் சூப்பராக இருக்கு.
கலர்ஃபுல்லாக இருக்கு. நல்லா இருக்கா சேலை? நல்லா சூப்பராக லைட் வெயிட்டாக இருக்குது.
மடிப்பு வருமா?
நல்லா வரும், தாராளமாக மடிப்பு வரும். நல்லா லைட் வெயிட்டான சேலை, வெயிட்லாம் இருக்காது. சேலை நல்லா லேசாக நைஸாக இருக்குது பாருங்க. இதில் வந்து கலர்ஸ் இருக்குது.
ஆ, சரி.
இது என்ன colour? Ash colour border, light blue.
ம்
Light ப்ளூவில் கனகாமர கலரில் பூவு.
ம்
அது இதே மாதிரி தான்.
சரி. ம் ம் ம்
அதுக்கடுத்து இந்த கலர் வந்து ராமர் ப்ளூ.
ம்
அதுக்கடுத்து இது நல்லா வைலட், லைட்டு வைலட் கலர். இந்த கலர்லாம் காம்பினேஷன் கிடைக்கவே கிடைக்காது பாருங்க, கிடைக்காது.
ஆமாம், கிடைக்காது.
இதுக்கு வேணா ப்ளவுஸ் பார்ப்போம்.
காட்டுங்க.
இந்த சேலை நல்லா இருக்கு, இதை எடுங்க.
ம்
இது வந்து ப்ளவுஸு. இங்கே பாருங்க, இதுதே முந்தி.
சரி. இது ம் ப்ளவுஸ்.
இது முந்தி. இந்த பார்ப்போம். இது முந்தி. ப்ளவுஸ் வந்து இந்தா இருக்கு பாருங்க.
இந்தா.
இதே ப்ளவுஸ் அட்ராக்ஷனான லாவெண்டர் கலர் மாதிரி இருக்கு பாருங்க.
ம், நல்லாயிருக்கும். ஓகே.
சூப்பரான saree. இது ஒன்று வச்சிருவோமா?
ம், வச்சிடலாமே.
4 சேலை வச்சிருவோமா?
ஏன் 12 சேலை இருக்குல்ல, அதையும் தூக்கி வைங்க.
12 சேலை
பட்ஜெட் என்னவோ அதை வச்சு தான் எடுக்க முடியும்.
எடுமா, நல்லா இருக்குமா.
இந்த சேலையும்
இந்த சேலை அப்புறம் இந்த 2 சேலை போதுமா?
இந்த சேலை வைங்க. ஆ, போதும்.
அடுத்து லெனன் இருக்கு, காமிக்கவா? நல்லா சாஃப்டா நைஸா நல்லா
எங்க காமிங்க பார்ப்போம். எனக்கு காட்டன் நல்லா வெரைட்டியாக காமிக்கா சேலை.
காமிச்சிட்டா போகுது.
ஆ, காமி.
லெனன்லயே டிசைனா பூ போட்டு இருக்கு பாருமா.
ஆ.
நல்லா லைட் கலரு, நிறைய வெரைட்டி.
ம்
இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுதான் இப்ப நல்லா ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு.
சரி.
இந்தா பாருங்க, டிசைன்லாம் நல்லா பெரிய பெரிய பூவா இருக்கும்.
ம்
இது வந்து பிளவுஸ்மா பிளைனா இருக்கா?
ஆ, முந்தி.
முந்தி இந்தா காமிக்கிறேன். இதுதான் முந்தி.
ம் ப்ளவுஸ் டிசைன் வந்துருக்கு.
நல்ல கலர்மா, நல்லா லைட் கலர் டிசைனாக தான் இருக்கும் ப்ளவுஸு.
ம்
ஒரு புட்டாஸ் மாதிரி போட்டு இருக்குப்பா லைட்டாக.
ஓ, சரி சரி.
நல்லா தான் இருக்குது. இதே ப்ளவுஸு, இது முந்தி, இது சேலையோட உடம்பு கலர்.
ம் சரி.
இந்த கலர் நல்லா இருக்குப்பா.
ஆ.
இன்னும் கலர் நிறையா இருக்குது இதில், காமிக்கிறேன்.
ம், காமிங்க.
பாப்போம்மா கலர்ஸு.
ஆ.
இந்தாங்க. இது வந்து கனகாமர கலரு.
ஆ.
இது ஒரு கலரு. இது என்ன கலர்னா பிங்க்லேயே லைட் பிங்க்கு.
ஓகே.
இந்தாங்க, பிங்க்லேயே நிறையா வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ஃப்ளவர் இல்லாமல் நல்ல டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்க.
ம். சரி, வேற காட்டுக்கா.
இந்தாங்க, இந்த பாரு, நிறையா கலர் இருக்குது, நான் காமிக்கிறேன் பாரு.
ம்.
இது நம்ம ஃபேவரட் கலர் ப்ளூ கலர்.
ஏய், எனக்கு பிடிச்ச கலர் இது.
இது சூப்பராக இருக்குது பாருங்க. உனக்கு வேணுமாடா? இந்த உங்கள் அம்மாவுக்கு எடுத்துக்குறா சேலை. இது நல்லா இருக்கு பாருங்க, தாமரை பூ மாதிரி வந்து
ப்ளூ கலர்.
ம்.
அழகான கலர். இதை எடுமா, இது நல்லா இருக்கு உனக்கு.
நீங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இது அம்மாவுக்கு எடுப்போமாடா?
ஏய், எனக்கு ப்ளூ கலர் தான்.
உனக்கு ப்ளூ தான் பிடிக்குமாடா?
எஸ், ப்ளூவும் பிங்க்கும்.
பிங்கு தான் பிடிக்குமா?
பிங்க்கும் ப்ளூவும் தான்.
இது பிங்க் தானே? இது பிங்க்கும் ப்ளூவும் கலந்தது தானே?
இதுவும் பிங்கு தான்டா. இதுதாம்மா இதுல பிளவுஸு, இது முந்திமா.
ப்ளவுஸு. ஆ.
நல்லா.
சரி சரி.
இது சூப்பரா இருக்கு.
ஆ.
தமிழக்காவுக்கு ஒரு பார்சல். தமிழக்கா, இது உங்களுக்கு எடுத்துக்கிறீங்களா? நல்லா இருக்கு தமிழக்கா.
எனக்கு ப்ளூ தான்.
ஓ.
டேய், உனக்கு ப்ளூ கலர் தாரேன்டா.
அம்மாவுக்கு. ஏய், கை கை கை.
உங்க அம்மாவுக்கு எடுத்து கொடுறா ப்ளூ கலர்ல.
ஆமா, நல்ல கலர் சாரி சூப்பரா இருக்கு.
உங்க அம்மா எங்க கடை வந்து நீ சேலையே எடுத்ததே இல்லை.
அதுக்கடுத்து இந்தாங்க, கலர் நிறையா இருக்கு இதுல.
ம்.
இதுதான் இப்போ நிறையா டெய்லி இதுதான் மூவ் ஆகிட்டு இருக்கு சாரி. பாருங்க,
இந்த வாட்டி குவார்டர்லி லீவே வந்து இந்த சரஸ்வதி பூஜை
இது பாருங்க, இதெல்லாம்
குவார்டர்லி லீவ்லாம் வரல.
ஆரம்பிக்கிறதோட சேர்த்து விடுவாங்க.
லைட் கலர்ப்பா.
ஆ.
குவார்டர்லி லீவு 20ஆம் தேதி எக்ஸாம் ஆரம்பிச்சு 28ல தான் முடியுது.
இதுலேயே கலர் இருந்தா இருக்கு பாருங்க. லைட் கலர் எல்லாமே லைட் சைடு தான் பாருங்க.
ம்.
இதுல நல்லா வித்தியாசமா கிரீன் கலர் பார்டரு,
அதுலயே அந்த இதுலதான் நம்ம அக்டோபர் 3 தான்
ஆ.
கலர்ஃபுல்லா டிஃப்ரெண்டான கலர்.
சரஸ்வதி பூஜை ஆரம்பிக்குது.
சரி சரி.
நவராத்திரியே ஸ்டார்ட் ஆகுது.
இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
இல்ல, நவராத்திரி அப்பதான்
ம்.
இந்த பாருங்க, இதுல உங்களுக்கு எது வேணுமோ.
ஸ்டார்ட் ஆகுது.
இது வந்து இது
பைட்டா
குவார்டர்லி லீவும்
கொஞ்சம்
பைட்டா ப்ளூ.
அதோடய சேர்த்து வரும்.
இதோட சரி. அக்கா, எங்கள் மாமியாவுக்கு ஒரு சேலை
பௌர்ணமி
உங்க மாமியாவுக்குதே பாருங்க.
கட்டுக்கா.
நல்லா பொடி பூவு, லெனன் காட்டன்.
சரி, லேசாக
பாக்கலான்னு
இங்க பாருங்க, நல்லா லைட்டா
இருக்குமா? லைட் வெயிட்டாக இருக்குமா?
கேலண்டர்ல செவ்வாய்க்கிழமை போட்டிருக்கு.
கைத்தறி காட்டன் மாதிரி.
1ஆம் தேதி அன்னைக்கு தான்
ஆ.
நல்லா வெயிலுக்கும் கட்டுறதுக்கு நல்லா இருக்கும்,
புரட்டாசி 1.
ம்.
குயிலுக்கு நல்லா கனகனன்னு குளிர்ல நல்லா இருக்கும், வெயிலுக்கு நல்லா கூலிங்கா இருக்கும்.
சரி.
ரெண்டுமே 2 in 1 சேலை இது.
ஒரு ஆளா போகும்
அப்படியா?
பாருங்க, இது பிளவுஸு,
போவாமே இருக்கேன்
சரி.
இது முந்தி.
ஆ.
ஓகேவா? சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓகே, நல்லாயிருக்கு.
செக்குடுலாம் போட்டு
அவங்க என்ன அன்னைக்கு போயிட்டு
ஆ.
நல்லா பிளவுஸ் தான் இதுல நல்லா இருக்கும் பார்க்க.
வருவாங்க. உள்ள ஆளு பூசாரி இல்லாட்டாலும் நம்ம வாட்டு போய் சாமி
சரி சரி.
நம்மளும் கட்டிக்கலாம், வேலைக்கு
கும்பிட்டு வருவோம்.
கிழ
போறவங்க கட்டுறதுக்கு
ஒரு ஆளா போகும்
கிழவி எங்க அந்த சட்டையை தைக்க போகுது?
ஈஸியா இருக்கும்.
போகாம இருக்கேன் பாரு.
நீ தச்சு போட்டுக்க, அது ஒரு நாளைக்கு கட்டுட்டு நீ ஒரு நாளைக்கு கட்டு, அவ்வளோதானே.
ஆமாம்.
இதுல கலர் பாரு, உனக்கு என்ன கலர் பிடிக்குதுன்னு.
சரி, கட்டு. இந்த ரோஸ் நல்லா இருக்கு.
இந்த கலர் பாரு, ரோஸ் நல்லா இருக்கா?
இந்த ரோஸ் நல்லா இருக்கு. ஆ.
வயலட் இருக்கு, இந்த கனகாமர கலர் இருக்கு.
இந்த ம்.
இது என்ன லைட் பேண்டா கனகாமர colour,
ம்.
நினைச்சோன்னா ஓடிடுவேன்.
lavender colour,
violet colour.
பயணம் இல்லாதனால.
Ramar green colour. உனக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரை எடுத்துக்கலாம்.
எனக்கு இந்த கலர் ஓகே.
இந்த கலர் ஓகேவா?
ம்.
இது ஒன்று வச்சுருவோமா?
ஏய், கிரீன் கலர் எடு.
ஓகே.